வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு திருமணமே ஆகாத ஜாதகம் எப்படி இருக்கும்? திருமணம் நடக்குமா, நடக்காதா, இல்லை எப்படி இருக்கும்? ஏன்னா வந்து பொதுவாகவே நம்ம வந்து நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் ஆன ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், லக்னத்திற்கு ரெண்டாம் இடமும் லக்னத்திற்கு எட்டாம் இடமும் லக்னத்திற்கு ஏழாம் இடமும் கெட்டு போச்சுன்னா திருமணம் ஆகாது அப்படின்றது தான் நம்ம மைண்டுக்குள்ளே ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. அது ஒரு விதத்தில் உண்மையும் தான். ஆனால் அதே சமயத்தையே அது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, குடும்ப பாவகம், லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் குடும்ப வீடு, ஏழுக்கு ரெண்டாம் வீடு குடும்ப வீடு. ஸோ உங்கள் லக்னத்துக்கு அதுவே எட்டாம் வீடாக அமரும் அப்படின்னு. நான் இதை தவிர்த்து இன்னொன்று ஒரு சில என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அஞ்சாம் வீடு ஏன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும் பொழுது புத்திர பாக்கியம் இருக்கணும் அப்படின்னா அடுத்த அமைப்புக்குள்ளே தான் நீங்கள் வந்து அப்போ தான் வந்து உங்களுடைய திருமண அமைப்புகளை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போது உங்களுக்கு ஒரு ஜாதகமும் ஒன்று போடுறேன். இதில் வந்து இன்னும் பார்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள், நான் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள், அதில் மிக முக்கியமாக திருமணம் நடந்தால் அந்த திருமணத்தின் மூலமாக நமக்கு என்ன தாம்பத்தியம்ன்றது தானே. திருமணம் நடந்தால் தாம்பத்தியம். அப்போ அந்த தாம்பத்தியம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வீடு திருமணத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடாக போகுது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? தாம்பத்தியம்ன்ற அந்த மூன்றாம் வீடு, சரி நான் நீடித்த தாம்பத்தியம்னு சொல்லிக்கிறேன். நீடித்த தாம்பத்தியம்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் வீடு திருமணத்திற்கு ரொம்ப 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 முக்கியமான வீடாக போகுது. அப்போ அந்த மூன்றாம் வீடு கெட்டு போச்சுன்னால் என்னதான் ரெண்டாம் வீடும் ஏழாம் வீடும் எட்டாம் வீடும் வலிமையாக இருந்தாலும் ஒரு நீடித்த தாம்பத்தியமோ ஒன்று மறுக்கப்படும், இல்லை கிடைக்காது. ஒன்று மறுக்கப்படும், இல்லை கிடைச்சி மறுபடியும் மறுபடியும் வேற வேற மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்புகளில் வந்துடும். அது மறுக்கப்படுதா, அதாவது தாம்பத்தியமே மறுக்கப்படுதா, இல்லை திருமணம் ஆகி அடுத்தடுத்து வேற வேற தாம்பத்தியத்துக்குள்ள விவாகரத்தாகி திருப்பி வேற திருமணம் ஆகுது, விவாகரத்தாகி வேற திருமணம் ஆகுதான்றதுல தான் ஜோதிடருடைய மேதமாக இருக்குது. சரி, நான் இப்போ ஒரு ஜாதகம் போடுறேன். இது என்னுடைய நண்பனுடைய ஜாதகம்தான். அதனால் இந்த ஜாதகத்தை நான் அணு அணுவாக பலன் சொல்லியிருக்கேன். இந்த பீரியடில் இது நடக்கும், இந்த பீரியடில் இது நடக்கும்னு. அது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அதனால் வந்து லக்னம் தப்பு அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை.
இது சென்னையில் பிறந்த என்னுடைய ஒரு நண்பனுடைய ஜாதகம். இது வரைக்கும் திருமணம் ஆகவில்லை. இனிமேல்ட்டு திருமணம் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான், ஆகாது. 45 வயசு ஆகுது. சரி, நம்ம எல்லாமே இந்த இடத்துல வந்து அதாவது பெரும்பாலான யூஸ்வலான பலன்கள் எல்லாமே இந்த இடத்தில் அடிபட்டு போகும். அதாவது சிம்பிளாக ஒரு சில சமயத்தில் வந்து லக்னத்திற்கு 7ல் குரு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அது வந்து பொதுவான பலன்களாக பார்க்கப்படுது. அது பொதுவான பலன்களாக சொல்லப்பட்டது. ஆனால் அதே சமயத்தில் இந்த மாதிரி நிறைய ஜாதகங்களையும் நான் வந்து பார்த்துட்டேன். இந்த இடத்துல 7ல் குரு இருக்கக்கூடாது. நான் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு சில விஷயம், ரிஷபம் மற்றும் துலாம் இந்த ரெண்டு வீட்டில் குரு தொடர்பு கொள்ளக்கூடாது, கூடாது. அந்த வீட்டில் ஒரு அந்த வீட்டு பாவகம் வழியாக ஒன்று ரிஷபம் அல்லது துலாம், இந்த பாவகத்தில் குரு தொடர்பு கொண்டால் அந்த பாவகத்திற்கு வழியாக உங்களுக்கு ஒரு பிரச்சனை 200% இருக்கும். அதை கண்டுபிடிச்சு சொல்றது ஜோதிடருடைய கடமை. அப்படி கண்டுபிடிக்கல, வாதத்துக்கும் தர்க்கத்துக்கும் வேணால் நம்ம என்ன பண்ணலாம்னா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிக்கலாம், நமக்கு உடம்புக்குள்ளே தானே இருக்க போகுது, தெரியணுன்ற அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் ஃபேக்டை தான், அது எப்படி வேணாலும் போடுங்க, மனசாட்சி உள்ளவர்கள் ஒத்துப்பாங்க. சரியா? ஸோ அப்போ இந்த ஜாதகருக்கு பாருங்கள், லக்னத்திலேயே சூரியன் உச்சமாகி அந்த இடத்துல புதனை அஸ்தமனம் செஞ்சு அந்த புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை அமைப்பு. பொதுவாகவே இந்த இடத்துல லக்னாதிபதி மறையலான்னு சொல்லுவாங்க இந்த லக்னத்திற்கு. ஏன் அப்படின்னா அவரே அஷ்டமாதிபதியாகவும் வரதுனால. பட் இருந்தாலும் 6ஆம் இடத்துல மறைஞ்சு சனியோட கூட சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது இந்த இடத்துல ஏன் நான் சனியோட சேரக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா கண்டிப்பாக பாபத்துவம்ன்ற காரணம் கிடையாது. இந்த இடத்துல ஏன் சனியோட சேரக்கூடாதுன்னா பாதகாதிபதியுடன் அஷ்டமாதிபதி சேருவது நல்லது இல்லை. இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதி அவரோட அஷ்டமாதிபதி சேருவது நல்லது இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து சாரம் கொடுத்த அமைப்புகளும் இந்த இடத்துல வந்து சாரம் கொடுத்த அமைப்புகளும் வந்து கொஞ்சம் சரியாக இல்லை. இந்த இடத்துல வந்து 9 டிகிரியில் இருப்பார் செவ்வாய், இவர் 24 டிகிரியில் இருப்பார். அதாவது சனிக்கு சாரம் கொடுத்தவன் இங்கேயே இருப்பான், 6ல இருப்பான். அந்த சாரம் கொடுத்தவன் 6 8 அல்லது தசாநாதனுக்கு 6 8ல் இருக்கிறது ஒரு வீக்னஸ் பாயிண்ட்டுன்றதை நான் எவ்வளவோ இடத்துல வலியுறுத்தி இருக்கேன். அந்த வலியுறுத்தல் வந்து இன்னும் எத்தனை காலத்துக்கு உண்டோ அத்தனை காலத்துக்கு நான் வலியுறுத்தாமல் இருக்க போவது கிடையாது. 23 குருவும் போட்டுறேன், 12 டிகிரி. ஸோ அப்போ ஆக இங்கே பாருங்கள், லக்னத்திற்கு 7ல் குரு ஜம்முன்னு உக்காந்துட்டு இருக்கார். அந்த இடம் சுபத்துவமாவது இல்லை, திருமணம் கொடுக்கணுமே குரு, ஏன் தரல? லக்னத்தை மாற்றிடலாமா? இல்லை, அப்படியெல்லாம் மாற்ற முடியாது. ஏன்னா அப்படி மாற்றிட்டா இதுக்கு முன்னாடி நான் சொன்ன பலன்லாம் அவருக்கு சரியாக நடந்திருக்காது. ஏன்னா நண்பர்கள் இல்லையா, நீ என்னடா பலன் சொன்னேன்னு சொல்லிட்டு என் வீட்டிலே வந்து என்னை மொத்துவான். ரொம்ப சிம்பிள். ஸோ அதனால் அந்த அளவுக்குலாம் நம்ம வந்து இது பண்ண முடியாது. அண்ட் ரெண்டாவது, ரொம்ப சைல்டுஹுட்லேருந்து நான் சொல்கிறது கிட்டத்தட்ட 35 வருடம், 36 வருஷத்துக்கு மேலே, 36 37 வருஷத்துக்கு மேலே என்னுடைய நண்பன் அப்படின்னா அந்த யூகேஜிலேருந்துன்னு வச்சுக்கோங்க, யூகேஜி எல்கேஜிலேருந்துன்னு வச்சுக்கோங்க, அப்போது ரொம்ப அதுக்கும் இருக்கும், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இருக்கும். அப்போது அவ யோசிச்சு பாருங்கள், எத்தனை வருஷம்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அப்போ இங்கே என்ன நடக்குது, வாழ்க்கையை அணு அணுவாக எனக்கு தெரியும், என்ன நடந்தது, கேரக்டர்லேருந்து என்ன நடந்ததுலேருந்து எல்லாமே தெரியும். அப்போது இங்கே என்ன நடக்குது, லக்னத்துக்கு 7ல் குரு. இந்த குரு இந்த இடத்துல தான் வந்து ஒரு சில பேர் வந்து புலிப்பாணி பாடல்கள், அந்தணன் மெத்தையில் தனித்து அமர்ந்திருந்தால் அவதிகள் கூட பாடலாக வரும். பட் நான் அந்த பாடலை வைத்து சொல்ல மாட்டேன். அந்த பாடல் வந்து பொதுவான பாடல், 7ல் குரு இருக்கிறது, அதாவது குரு தனித்து அமர்றது அப்படின்றதுலாம். ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லணும்னா, இந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் இவர் இந்த குரு வந்து 6 8ஆம் அதிபதியாக வருவார், அங்கே இருக்கவே கூடாது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அண்ட் ரெண்டாவது பாயிண்ட், லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி உச்சம்பா. லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி உச்சம், நான் இல்லைன்னே சொல்லலை. அந்த உச்ச சூரியனை குரு பார்ப்பதும் அந்த உச்ச சூரியன் புதனுடன் சேர்ந்திருப்பதும் தவறு, நம்பர் 1. சரியா? ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது என்ன அப்படின்னா, குழந்தை பிறக்கணும் அப்படின்னா 5ஆம் வீடு நல்லா இருக்கணும்ல. இங்கே 5ஆம் அதிபதியும் குரு தொடர்பு கொண்டுட்டார். 5ஆம் வீட்டுக்கு மரகாதிபதிகளுடைய, அதாவது 5ஆம் வீட்டுக்கு 3 8 12 அதிபதிகள், மாரகாதிபதிகள். 3 8 மாரகாதிபதி, 12ஆம் அதிபதி வரையாதிபதி. 5ஆம் வீட்டுக்கு குரு, சுக்கிரன், சந்திரன் 3 பேருமே ஆகாது. இவங்க 2 பேரும் தொடர்பில் இருக்காங்களா? தவறு இல்லையா அது?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் புத்திர தோஷத்துக்கு சொன்னேன். இந்த மாதிரி இருந்தால் கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொன்னேன். இந்த இடத்தில் எந்த பாபத்துவமும் இல்லை. இந்த இடத்தில் எந்த பாவத்துவமும் இல்லை. அதாவது அந்த ஜாதகத்திற்கு சூரியனும் சனியும் சேர்ந்து லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதனால்தான் புத்திர தோஷம் வந்ததுன்னா இந்த இடத்துக்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லையே. ஆனால் ஏன் புத்திர தோஷம் இங்கே வந்தது? அதை நம்ம கவனிக்கணும் இல்லையா? ஏன் புத்திர தோஷம் வந்தது அப்படின்னு கவனிக்கணும். ஸோ சுற்றி மூக்கத்துத்து சுற்றி தொடர மாதிரி இருக்கலாம். ஆனால் ஜோசியம் அப்படிதான். நீங்கள் வந்து இந்த சூரியனும் சனியும் பாபத்துவமான பார்வை அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது வேணால் 10 ஜாதகத்தில் 5 ஜாதகம் கரெக்டாக வரும். நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா மொத்தமே இருக்கிறது உங்களுக்கு 9 கிரகமும் 12 பாவகம் தானே, எதையாவது ஒன்று போட்டு வந்து தான் ஆகணும். ஆனால் அதே சமயத்தில் உண்மையான எப்படி எடுக்கிறதுன்ற அடித்தட்டு பலனை புரிஞ்சுக்கணும் இல்லை. ஸோ அப்போ மாரகாதிபதியில் தொடர். சரி, ரெண்டாவது குடும்பம் அமையுமா? குடும்பம் அமையணும் இல்லை. குடும்பம் அமையணும்னால் குடும்பத்திற்கு ரெண்டாம் வீட்டுக்கு மாரகாதிபதிகள் தொடர்பு. ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடியது குடும்ப வீடு. இந்த வீட்டுக்கு இவரே மாரகாதிபதியாக வரார், சுக்கிரனே மாரகாதிபதியாக வரார், சந்திரன் 3ம் 8ம் மாரகாதிபதிகள் தொடர்பு. அப்புறம் எப்படி அமையும்? குடும்பம் அமைவதில் சிக்கல் தான். உண்மையாக சொல்கிறேன், சிக்கல் தான். ஒருவேளை இந்த சந்திரன் இங்கே நகர்ந்திருந்தால், இல்லை சுக்கிரன் இங்கே நகர்ந்திருந்தால், சுக்கிரன் கூட அங்கே நகரக்கூடாதுன்னு சொல்லுவேன். சுக்கிரன் அங்கே நகரக்கூடாது, நகர்ந்தான்னா பிரச்சனை கொடுப்பார், கல்யாணத்தை கொடுப்பார், வேறு ஏதாவது பஞ்சாயத்தை கொடுத்துருவார். ஓகே, ப்ளஸ் மூன்றாம் இடம், நாலாவது ஃபைனல் நெயில் இந்த கஃபீன், மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கு பாருங்க. யாருடைய சாரத்தில் உட்காந்துருக்கு பாருங்க. 23 டிகிரியில் புனர்பூச நட்சத்திரத்தில் குருவுடைய சாரத்தில் உட்காந்துருக்கு. சரி சார், ஒரு சில பேருக்கு ஒரு டவுட் வரும், திருமணம்ன்றது நீடித்த தாம்பத்தியம் தானே, எங்கேயாவது தாம்பத்தியம் கிடச்சிருக்கணும். அப்படிலாம் இல்லை, எனக்கு தெரியும் என் ஃப்ரெண்டை பற்றி. ஓகே, ஸோ ஆக ஒரு திருமணமே நடக்காத ஜாதகம்னா ஏன் திருமணம் நடக்கலைன்றதுக்கு விதிவிலக்குகளை, அதாவது விதியை, அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பாபத்துவம்னு பார்க்காதீங்க. எத்தனையோ பேருக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த ஜாதகத்தில் ஒரு உதாரணத்துக்கு இந்த சனி செவ்வாய் இங்கே இருக்குன்னு வச்சுப்போம். எத்தனையோ பேருக்கு சனி செவ்வாய் 8இல் அமர்ந்து, சனியும் ராகுவும் 8இல் அமர்ந்து, அல்லது செவ்வாயும் ராகுவும் 8இல் அமர்ந்து கல்யாணம் நடந்திருக்கு சாமி. நடக்காமலாம் இல்லை, நடந்திருக்கு, உண்மையிலேயே நடந்திருக்கு. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் சில ஜாதகத்தில் அது வந்து கடுமையான செவ்வாய் தோஷம்னுவாங்க, மாங்கல்ய தோஷம்னுவாங்க. ஆனால் திருமணம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மாங்கல்ய தோஷம் வருதோ அது வருதோ இது வருதோ இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் இங்கே என்ன நடக்குது?
இந்த இடத்தில் சாரம் வந்து எவ்வளவு தூரம் வேலை செய்யுதுன்றதை புரிஞ்சுக்கணும். இங்கே ராகு சாரத்தில் உக்காந்துட்டு இருக்கார் குரு. குரு ராகு சாரத்தில் உட்காரக்கூடாது, அதுவும் ஏழாம் வீடாக அமையக்கூடாது. இந்த ஒரு உதாரணம் சொல்கிறேன். எத்தனையோ மேஷ லக்ன ஜாதகத்தை நான் பார்த்துருக்கேன். அதாவது ராகு, சுக்கிரனு மற்றும் குரு 3 பேரும் இந்த இடத்துல இருப்பாங்க. இல்லை இந்த இடத்துல ராகுவும் இந்த இடத்துல ராகுவும் சுக்கிரனும் இருக்கும், குரு இங்கே இருக்கும், இந்த இடத்துல ராகு வந்து ரொம்ப அப்படியே நடுவில் இருக்கும். எத்தனையோ பேருக்கு அந்த மாதிரி இடத்துல ஜாதகம் பார்த்துருக்கேன், இன்னும் கல்யாணம் நடக்கலைன்னு. ஏன் நடக்கலை? விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்ல, ஏன் நடக்கலை? நம்ம என்ன பண்ணுவோம், ராகுவோடைய பிடியில் குரு மாட்டிக்கிட்டாரு, அப்போ ராகு நல்லது செய்யணும்ல. கேட்டால் ராகு தசை வந்தால் செய்வாங்க அப்படின்னா, ஏன் அப்போ குரு ராகு புக்தி வராதா இல்லை ராகு அந்தரம் வராதான்ற அடுத்த கேள்வியை நான் உங்களுக்கு முன்னாடி வைப்பேன். எந்த திசையாக இருந்தாலும் அதனுடைய புக்தி அந்தரம்னு வராதான்னு வைப்பேன். புரியுதுங்களா? கண்டிப்பாக வரும். அந்த சமயத்தில் ஏதாவது ஒன்று அமைச்சு கொடுக்கலாம்ல. அப்போ என்ன சொல்லுவோம், தசாநாதனுக்கு உட்பட்டு தான் புக்திநாதர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம அந்த மாதிரி மாற்றிக்கிட்டே இருக்க முடியாது. நம்ம ஒரு கேள்வி எதிர்கேள்வி கேட்க கேட்க மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன் ஃபைனல் டைமில் என்ன பண்ணுவீங்க, ஆளை பிளாக் பண்ணிட்டு போவீங்க. அவ்வளோதான் நடக்கும். அதுதான் நடந்தது. நமக்கு மறுத்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஆளை பிளாக் பண்ணுறது தான் நடக்கும், பதில் சொல்ல தெரிலன்னா. ஸோ அப்போ பேசிக்காக இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இதுதான் இங்கே இருக்கிறதுலே உண்மையான கான்செப்ட். 5ஆம் வீடும் கெட்டுப்போச்சு, 2ஆம் வீடும் கெட்டுப்போச்சு. சரி, அதாவது 5ஆம் வீடு கெட்டுப்போச்சு, 5ஆம் வீட்டுக்கு கிடைக்கிறது கிடைக்கக்கூடாது. சரி, இவருக்கு அதிர்ஷ்டம் ஏதாவது இருந்ததா இது வரைக்கும் வாழ்க்கையில்? இல்லை சார், ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை இது வரைக்கும். அது is living a very very normal life. இன்னும் சொல்லப்போனால் சனி தசை வந்து இப்போ தான் புதன் தசை ஆரம்பிச்சிருக்கு. 2024லேருந்து ஆரம்பிச்சுது, 2023 பிற்பகுதியிலேருந்து ஆரம்பிச்சுன்னு. சனி தசை பூரா வச்சு செஞ்சுது. அவர் என்ன செய்யணுமோ அந்த இடத்துல கரெக்டாக செஞ்சுட்டு போனார் சனி. சனி தசை பூரா சரியான வேலை இல்லை, வேலையே இல்லை. சூரியன் தான் உச்சமாக இருக்கே, சிவராஜ யோகத்தில் இருக்கே, ஏதாவது செஞ்சிருக்க வேண்டியதானே. ஒரு அப்போ ஜாதகத்தில் பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் சிவராஜ யோகமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட யோகங்கள் குவிந்து கடந்தாலும் தசாநாதன் தீர்மானிப்பது தான் இறுதி. இங்கே லக்ன சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம்லாம் ரெண்டாவது தான். லக்ன பாபத்துவம், லக்னாதிபதி பாபத்துவம்லாம் ரெண்டாவது தான். இந்த இடத்துல லக்ன சுபத்துவம், லக்னம் சுபத்துவம், லக்னத்தில் 5ஆம் அதிபதி அமர்ந்து குருவோடைய பார்வையில் இருக்கிறது பரிபூர்ண சுபத்துவம். சிவராஜ யோகம் லக்னத்தோட தொடர்பு கொண்ட அமைப்புகள். வேலைக்கே போல, 6ஆம் வீடும் கெட்டு போச்சு, இதுவும் கெட்டு போச்சு, வேலைக்கே போல. அப்புறம் எப்படி? அதுக்கப்புறம் விட்ட குறை தொட்ட குறையா வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தார். போவார் நிற்பார், போவார் நிற்பார். சரி, 9ஆம் வீட்டில் கேது.
அப்பா தான் நிறைய ஹெல்ப் பண்ணுறார், இதுதான் உண்மை. அப்பா தான் நிறைய ஹெல்ப் பண்ணுறார். அதுக்கு காரணம் இந்த ஜாதகரை 9ஆம் வீட்டில் லக்னத்திலிருந்து குரு பார்க்குறார். அப்பா நிறைய ஹெல்ப் பண்ணுறார், அம்மா நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க, இவ்வளோதான் விஷயம். ஆனால் ஜாதகர் அப்படி யோசிக்கணும். ஆனால் ஜாதகர் ஆக ஃபேக்ட் என்னன்றது, ஒரு திருமணம் ஆகலை அப்படின்னா, இது வரைக்கும் திருமணம் நடக்கலைன்னா சும்மா இங்கே ரெண்டாம் வீடு நல்லா தானே இருக்குது, 8ஆம் வீடு நல்லா தானே இருக்குது, சனியோடைய பார்வை வேணால் இருக்குது அப்படி வேணால் சொல்லிக்கலாம். சனி பாருங்க, அதாவது கடைசியாக நம்ம வந்து எங்கே வந்து நிற்போம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து நிற்போம். ஏதாவது ஒரு இடத்த சனி பார்க்க தான் போகுது, 3 7 10 பார்வையில் பார்க்க தான் போகுது. நமக்கு பதில் தெரிலனா சனியோடைய பார்வை அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்திடுவோம். முதல்ல அந்த ஆட்டிடியூடை நம்ம மாற்றிக்கணும். jothidam நமக்கு ஓரளவுக்கு உள்ள ஜோதிடத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணணும்னா அந்த ஆட்டிடியூட் மாற்றிக்கணும். நான் இப்பவும் சொல்கிறேன், எந்த முறையுமே குறை சொல்லாமல். இப்போ நீங்கள் ஒரு கமெண்ட்டு போடுறீங்கன்னா அதை நான் படிப்பேன். அது படிச்சுட்டு நீங்கள் போட்டது தப்புன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். முடிஞ்சால் என்னது அனலைஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நான் சொல்கிறது புரியுதுங்க, நீங்கள் போட்டது முற்றிலும் தவறு அப்படின்னு சொல்லவே மாட்டேன். இல்லை உங்களுக்கு எங்கே தவறு பண்ணியிருக்கீங்கன்றதை நான் எடுத்து சொல்லுவேன். இதுதான் நான் இப்படி தான் இருப்பேன். நீங்கள் போட்டது தவறுன்னு சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு முறை வச்சுருப்பீங்க, அந்த முறையில் நீங்கள் வந்து ஒரு பலன் எடுக்க வந்து அது பலன் ஒழுங்காக வந்ததுனால் it is okay, 100% okay. நீங்கள் பலன் சொல்கிறதுக்கு ஃபிட்டான ஜோசியர். நீங்களாக ஒரு பலன் எடுத்து ஒரு முறை வச்சு அந்த முறையில் பலன் வருதுப்பா உங்களுக்கு, நான் என்ன ஜாதகத்தில் பலன் சொன்னாலும் வருது, சந்தோஷம், அது கரெக்டான முறை, அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த முறை தப்பு அப்படின்னு குறை சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. சரி, உடனே எனக்கு 40 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு, அந்த தகுதி வந்துருமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது, வரவே வராது, யாருக்குமே வராது, அந்த தகுதி கிடையாது. இன்னொரு முறையை தவறுன்னு சொல்வதற்கு யாருக்குமே தகுதி கிடையாது. இதுதான் இருக்கிறதுலே ஃபண்டமெண்டலி ட்ரூ. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக அதில் ஹைப் லைக் பண்ணோடனே ஹைப்புன்னு ஒரு பட்டன் வந்ததுன்னா அதை பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that இன்னும் 10 பேர் இன்னும் அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஃபார்வர்ட் ஆகும். ஸோ அப்போ இங்கே எங்கே வந்து நிற்கிது நம்மளுடைய இப்போ jothidam எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, ஆமாம், எதை பிடிக்கணும், எதை பிடிக்கக்கூடாது, எந்த இடத்துல எதை எடுக்கணும், எப்போ சாரம் எடுக்கணும், எப்போ சாரம் வேலை செய்யாது. சாரம் ஒரு சில சமயத்தில் வேலை செய்யாது, ஆனால் சாரம் ஒரு சில சமயத்தில் கடுமையாக வேலை செய்யும். ஸோ எப்போ சாரம் எடுக்கணும், எப்போ சாரத்தை எடுக்கக்கூடாது, எப்போ வந்து தொடர்புகளை எடுக்கணும், எப்போ சேர்க்கைகளை எடுக்கணும். இங்கே ரெண்டாம் அதிபதி சுபத்துவமாக இருக்கார். இந்த இடத்துல தேய்பிறை சந்திரனோட வேணும் நமக்கு வேணும்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேங்க. அதாவது இந்த இடத்துல ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தேய்பிறை சந்திரனோட சுக்கிரன் சேர்ந்தது தவறுன்னுவாங்க. ஆனால் அதுவே செவ்வாயோட இந்த சுக்கிரன் சேர்ந்தா குறைந்த அளவு சுபத்துவம் அப்படின்ற வார்த்தையை நம்ம பிரயோகிப்போம்.
பலன் புரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிற கேட்குற கேள்வி புரியும். இதே இடத்துல ஒருவேளை செவ்வாயோட அதே இடத்துல சுக்கிரன், அதாவது சந்திரன் சேர்ந்திருந்தால் குறைந்த அளவு சுபத்துவம் அப்படின்னு நினைப்போம். ஏதோ ஓரளவுக்கு ஒளி இருக்குது, அந்த ஒளியை வாங்குறார், அதனால் இவர் கசாப்பு கடையில் வேலை செய்கிறாரு, இல்லை சமயக்காரராக இருக்கார் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதே சமயத்தில் இந்த இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து போச்சுன்னா சுக்கிரன் கெட்டு போயிட்டாரு அப்படி இருப்போம். சுக்கிரன் கெட்டு போனால் சந்திரன் நல்லா தானே இருக்காரு சார். ஒரு கிரகம் தானும் முழுவதும் கெட்டு மற்றவனையும் கெடுக்கிறது இப்படிலாம் கிடையாது. அந்த கிரகம் அந்த கிரகத்துடைய வேலையை தான் செய்யும். இங்கே சுக்கிரன் கெட்டு போகிறது, கெட்டு போகாமல் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் கிடையாது. பொதுவாகவே சந்திரனும் சுக்கிரனும் சேரக்கூடாது, பொதுவாகவே சேரக்கூடாது. சுக்கிரனும் குருவும் சேரக்கூடாது, சேரக்கூடாது. அது காலபுருஷ தத்துவங்கள், சேரக்கூடாது. பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் சேரலாம். பௌர்ணமி சந்திரனாக இருக்கும்போது சுக்கிரன் சேரவே முடியாது. நான் பொதுவாக சொல்கிறேன். பௌர்ணமி சந்திரனாக இருக்கும்பொழுது அந்த கிட்டத்தட்ட சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னா அது தேவையில்லாமல் அதை வந்து அதிக சுபத்துவம்னு எடுத்துன்னு போய் சொல்கிறீங்க. ஆனால் அதிக சுபத்துவம் என்னன்னே தெரியாது. என்ன பண்ணும்? ஒன்று அந்த பாவகத்தை கெடுக்குமா? பாவகத்தை கெடுத்துருச்சுன்னா அதிக சுபத்துவம். ஒன்றே இல்லை அந்த பாவகாதிபதி எந்த ஆதிபத்தியத்துக்கு வந்து உடையவரோ அவரை கெடுத்துருச்சுன்னா இல்லை அது கெட்டு போச்சு. இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது. இது விதி இல்லை, இது விதி இல்லை. உண்மையிலேயே சொல்கிறேன், இது விதி இல்லை. ஏதாவது ஒரு கான்கிரீட்டாக ஒரு விதிக்கு வாங்க, சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.